தன் மண்ணை காக்க உலகின் முதல் பெண் தற்கொலை படை போராளியாக மாறிய தமிழச்சி யார் தெரியுமா மாலைகளின் உள்ளே ஆயுதங்களை மறைத்துக் கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆங்கிலேயரை தாக்க தொடங்கினர் நேரமாக ஆக ஆங்கிலேயர்களின் ஆயுதம் கையோங்கத் தொடங்கியது நிலைமை மோசமாவதை உணர்ந்த வீர பெண் குயிலி விளக்கில் ஊற்றும் எண்ணெயை உடல் முழுவதும் ஊற்றிக்கொண்டு வீரவேல் வெற்றிவேல் என முழக்கமிட்டுக் கொண்டே தன் உடலில் தீ வைத்து ஆயுத கிடங்குக்குள் குதித்தார் அதனால் அந்த இடத்தில் இருந்த அனைத்து ஆயுதங்களும் தீயில் கருகி போயின இந்த தியாகத்தின் காரணமாக ஆங்கிலேய படைகள் தங்கள்